திரு வசீகரன், காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே டெல்லியில ஒரு உடன்பாடு எட்டப்பட்டு விட்டது. மூணு நாலு அல்லது நாலு மூணு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுகிற சூழல்ல ஏன் அதுபோல ஒரு உடன்பாடு பஞ்சாப்ல ஏற்படலை? தனித்து நிற்க வேண்டிய காரணம் என்ன?
அதாவது தேர்தலுக்கு இந்த கூட்டணி சேர்வதற்கு முன்னாடியே டெல்லியிலையும் பஞ்சாப் முதல் இடங்கள்ல காங்கிரஸுக்கும் எங்களுக்கும் எதிரான எதிர் எதிரணியில் தான் நாங்க இருந்துகிட்டு இருக்கிறோம். இது தெரிஞ்சுதான் இந்த கூட்டணியில சேர்ந்திருக்கிறோம். அதே போல வெஸ்ட் பெங்கால்லயும் திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாம் எதிர் எதிர் அணியில இருந்துதான் இந்த கூட்டணியில சேர்ந்திருக்கிறாங்க. கேரளாவிலையும் அதே மாதிரி காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் எல்லாம் எதிராக இருந்து இருக்கிறது தெரிஞ்சுதான் இந்த கூட்டணியில சேர்ந்திருக்கிறாங்க. எல்லாம் ஒரு மைய புள்ளியில இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், இது இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவை வந்து இந்த பிரச்சனைகள்ல இருந்து இதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த எல்லாரும் இந்த புள்ளி இருக்காங்க. ஆக இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்ப வரணும்னு ஆசை. இப்ப பிஜேபி வந்து இப்ப பஞ்சாபை பத்தி கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. அவங்க பிஜேபி அங்க இல்ல. அவங்க என்ன அங்க வந்து எப்படி சார்ட் அவுட் பண்ணிக்கணுமோ அது பண்ணிக்க பண்ணப்படும், செய்யப்படும். இன்னைக்கு ஆரம்ப இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்து இருக்குங்கிறது முன்னாடியே தெரிஞ்சதுதான். ஆகையினால இப்ப வந்து நீ கண்டிப்பாக இது தேர் தேர்தல் இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் வந்து ஏப்ரல் வரைக்கும் டைம் இருக்கு. எல்லாமே எல்லாத்தையும் சார்ட் அவுட் செய்யப்படும். கண்டிப்பாக இப்ப இருக்கிற இந்த கூட்டணியில இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்ல அரசியல் அனுபவம் இருக்கு. ஏற்கனவே இந்தியாவில ஜனதா ஆட்சியில இருந்து அதற்கு தொடரான ஆட்சிகள் நடந்ததுல இருந்து பல பிரதமர்கள்லாம் நிலைக்க முடியாத நிலையெல்லாம் தெரிஞ்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இந்த கூட்டணியில எல்லாரும் இருக்கிறாங்க. ஜனதா காலத்துல எல்லாம் சிறைச்சாலையில இருந்துகிட்டு இந்திரா காந்தி எதுக்கிறதுக்கு அந்த கூட்டணியை ஒரு கட்சியை உருவாக்குனாங்க. இப்ப எல்லாம் வெளியில தான் இருந்து இன்னைக்கு ஒரு கூட்டணியை ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால மிக தெளிவாக இருக்கு. இது தேவையில்லாம இது வந்து இந்த இது உடையணும், இந்த கூட்டணி பிரியணும் அப்படிங்கிறத பல மாதிரி முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கேஜ்ரிவால் வரமாட்டாரு, இந்த கூட்டணியில சேர மாட்டாரு, மம்தா பானர்ஜி வரமாட்டாங்க, இந்த கூட்டணியில சேர மாட்டாங்க, எத்தனையோ இந்த மாதிரி விவாதங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் முறியடிக்கப்பட்டு தொடர்ந்து இப்ப எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இப்பவும் அது இது வந்து தேர்தலுக்கான உடன்பாடெல்லாம் ஏற்பட்டு போச்சு. இது வந்து இப்ப டெல்லி, அப்ப ஏன் டெல்லியில அதே கட்சி தானே கூட்டணியில இருக்கு, ஆம் ஆத்மி அந்த இது இந்தியா கூட்டணி தான் இருக்கு, டெல்லியில சால்வ் ஆயிருக்குன்னு நீங்க தானே சொல்றீங்க. அப்ப பஞ்சாப்ல பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அது எப்படி தீர்க்கப்படும்? அதாவது அவங்க சொன்ன மாதிரி எந்த ரெண்டு ரெண்டு கட்சியும் வெற்றி பெற்றாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான் போக போகுது. இது அனாவசியமா பிஜேபி வந்து கவலைப்பட வேண்டியது. அவங்களுக்கு கவலை என்னன்னு கேட்டா, இந்த கூட்டணியில இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துடாதா, இந்த கூட்டணி உடைஞ்சிராதா அந்த நோக்கத்துல அவங்க இருக்கிறாங்க. ஆகினா நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். இந்த கூட்டணி மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் கூட்டணி, வெற்றி கூட்டணி. இது கண்டிப்பாக எவ்வளவு நீங்க அடாவடிகள், இன்னும் நீங்க எவ்வளவு மோசமான அடாவடிகள் பண்ணாலும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வந்து கண்டிப்பாக இந்த தடவை தோற்கடிக்கப்பட போறீங்க. நீங்க எவ்வளவு என்ன மாதிரி வித்தி மேற்கட்டங்கள்ல வந்தாலும்
திரு திரு வசீகரன் திரு வசீகரன் நீங்க நீங்க குறிப்பிட்டீங்க மேற்கு வங்கம், பஞ்சாப், டெல்லி இல்லை கேரளாலாம் இந்த முரண்பாடுகள் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒற்றை புள்ளியில் நாங்கள் ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னு சொல்கிறீங்க. முதல் கூட்டம் பெங்களூரு, முதல்ல பாட்னா, அப்புறம் ரெண்டாவது பெங்களூரு, அடுத்து மும்பை, கடைசியாக டெல்லின்னு நான்கு இடங்கள்ல நான்கு கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது.
ம்
நான்கு கூட்டங்களில் இதையெல்லாம் பேசாமலாம் இருந்தாங்க, வேற என்ன பேசுனாங்க?
ம்
முதல்ல தொடக்கத்திலேயே இப்படி தனித்து நிற்கிறோன்னு ரெண்டு ரெண்டு முதலமைச்சர்கள் அறிவிக்கிறாங்கல்ல.
இல்ல, அதோட எனக்கு என்ன தவறு இருக்குதுல்ல? அவர்கள் வந்து எல்லாம் சரி செய்வதற்கான அறிவிக்கிறதுனால என்ன வந்துருச்சு?
அப்ப இந்த
அவங்க அவங்களுடைய கூட்டணிக்குள்ள உள்ள விஷயங்களை அவங்க சரி செய்வதற்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
சரி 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 இது இப்படி எடுத்துக்கலாமா? இந்த அறிவிப்பு என்பது ஒரு காங்கிரஸுக்கு கொடுத்திருக்கிற எச்சரிக்கையா பார்க்கலாமா? அறிவிப்புல எச்சரிக்கை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இருக்கட்டுமே. இப்ப இப்ப ஐந்து ஐந்து மாநில தேர்தல் நடந்தது. ஐந்து மாநில தேர்தல்ல வந்து அந்த காங்கிரஸ் வந்து கூட்டணிகளை வந்து சரியாக ஏற்றுக்க ஏத்துக்கல, அவங்களுக்கு உண்டானதை கொடுக்கலன்னு சொல்லி ஒரு குறைபாடை வந்து இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப இந்த இதெல்லாம் நிவர்த்தி செஞ்சுக்கணும் அப்படிங்கறத பேச்சுவார்த்தை நடத்தாம ஒண்ணும் இல்லை. ஏற்கனவே ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் அங்க பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதுல உடன்பாடுகள் ஏற்படல, நிக்கிறாங்க. இது இப்ப இந்தியா கூட்டணி அவ்வளவு சீக்கிரம் விட்டுற போறது இல்லை. ஏன்னா இந்திரா இந்தியா இந்திரா கூட்டணி சாரி இந்தியா கூட்டணில இருந்து அவங்க வெளியேறிட்டாங்கன்னு சொன்னா டெல்லியில அந்த கூட்டணி தொடர்றது இல்ல, மற்ற இடங்கள்லாம் தொடர்றது இல்லையா? அப்ப இது வந்து என்னன்னு கேட்டா இது முடிவுக்கு வர்றது இல்ல. இது வந்து நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல்ல ஒரு ஒரு சரியான ஒரு அதாவது இதெல்லாம் இப்ப வர்றது ஆரோக்கியமானதுதான்.
சார், ஜனநாயகத்தின் எஜமானர்களாகிய மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இது வந்து
எல்லாவற்றையும் சீர்தூக்கி தான் தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்ற போறாங்க.
எல்லாவற்றையும் பிஜேபியினுடைய அடாவடிகளையும் எல் இதை மட்டும் இல்ல, இதை மட்டும்
ஆனால் தேர்தலுக்கு முன்பாகவே இப்படி முரண்பட்டு நிற்ப நிற்பவர்களால் எப்படி நல்லாட்சியை கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியும்னு யோசிக்க மாட்டாங்களா?
நல்லா எல்லாம் நல்லா யோசிக்கிறாங்க. இப்ப பிஜேபி என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குது, என்னென்ன அடாவடிகள் நடந்துகிட்டு இருக்குது, யாருக்காக அரசாங்கம் நடக்குது, என்ன எல்லாங்கிறத இதை மட்டும் பாக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. இதை விட மோசமா பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக எல்லாமே வந்து கவனிக்கப்படுது. அதெல்லாம் பார்க்கும்போது இதற்கான ஒரு முயற்சியை, இதை வீழ்த்துவதற்கான முயற்சியை எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து எடுக்கிறார்கள். அதை தான் மக்கள் என்ன பண்றாங்க, சந்தோஷமா தான் பாக்குறாங்க. எப்படியாவது இந்த கூட்டணி நல்லா ஒன்னா வந்துடாதா அப்படின்னு நீங்க வரக்கூடாதுன்னு பிஜேபி நினைக்குது. மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, இந்த எதிர்கட்சி கூட்டணி நல்ல விதமாக ஒன்று சேர்ந்து நல்ல விதமாக செஞ்சிடணுமேன்னு எதிர்பார்க்கிறாங்க.
அதைத்தான் அதைத்தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது.
மக் மக்கள் ஒன்று சேரணும்னு நினை இல்லை, பாஜக ஒன்று சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
அதை சரி பண்றதுக்காக
ஆனால் மக்கள் ஒன்று சேரணும்னு நினைக்கிறதா சொல்றீங்க. அப்போ அந்த கூட்டணி இருக்கிற தலைவர்கள் தான் தலைவர்கள் தான் ஒன்று சேராமல் இருக்கிறாங்க, அப்படியா?
ஆமா அததான் சரி, அதெல்லாம் சரி, அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் சரி பண்ணி, அது ஏன்னு கேட்டா நான் தான் சொல்லிட்டேனே, முரண்பாடான கூட்டணி கட்சிகள் தான் இல்லைன்னு மறுக்கலையே யாரும். ஆனா எல்லாருமே எல்லாருமே இணைந்துதான் இதை செய்யறாங்க. ஆக இது கட்சி முக்கியமா நாடு முக்கியமாங்கிற பிரச்சனை என்ன இன்னைக்கு? அதை இன்னைக்கு எல்லா கட்சிகளும் உணர்ந்து இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளும் உணர்ந்து இருக்கிற காரணத்தாலதான் இன்னைக்கு அந்த இந்தியா கூட்டணி ஃபார்ம் ஆயிருக்குது.
திருவஸ் திருவசீகரன், கட்சி முக்கியமா நாடு முக்கியமா என்கிற கேள்வி வருகின்ற பொழுது நாடு முக்கியம் என்று நீங்கள் முடிவெடுப்பீங்கன்னு சொல்றீங்களா? அப்படி நாடு முக்கியம் என்று பார்த்திருந்தால், கூட்டணி முக்கியம் என்று பார்த்திருந்தால் பாஜக பஞ்சாப்ல தனித்து நாங்கள் நிற்போம்னு அறிவிச்சிருக்க மாட்டீங்கல்ல? உங்க கட்சியை தானே பார்த்துருக்கீங்க அந்த இடத்துல.
அது அப்படி அர்த்தம் இல்ல. நாங்க தான் சொல்றோம், இது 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 அப்படி கிடையாது. கட்சியை ஏமா கட்சியை நாட்டுக்காக தானே இந்த இந்த கூட்டணியில வந்து சேர்ந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த கூட்டணி நாங்க தனித்துவமா தான் நாங்க வந்தோம், தனித்துவமா தான் வந்து எல்லா இடங்கள்லயும் நின்னோம். டெல்லியிலயும் தனித்துவமா நின்றுதான் உருவானோம், பஞ்சாப்லயும் தனித்துவமா நின்றுதான் உருவானோம், குஜராத்லயும் உள்ள போய் தனித்துவமா தான். அந்த தனித்துவம் இப்பவே எங்களை தனித்துவமா நிக்கணும். அந்த தேசிய கட்சி அளவுக்கு நாங்க உயர்ந்திருக்கிறோம். தனிவா நாங்க தனியாவே இன்னும் நிக்கலாம், தனியாவே நாங்கள் முன்னும் முயற்சி செய்யலாம். ஆனால் அதை விட்டு விட்டு நாட்டுக்காகத்தான் இந்த கூட்டணியில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த நாட்டு மக்களுக்கு மண் இந்த பிரச்சனைகள்ல இருந்து, பிஜேபியினுடைய அடாவடியினுடைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்துலதான் நாங்க சேர்ந்திருக்கிறோம்.
தொடர்ந்து பேசலாம்,
அதனால இந்த பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆயிடுங்கிறேன் நான்.
தொடர்ந்து பேசலாம் சார்.